மழை தொடர்பான முக்கிய செய்தி, நீலகிரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. மே இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
தமிழகத்தில் இன்று தொடங்கி அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கும், ஒரு சில மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், காற்றின் வேகம் என்பது மணிக்கு நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளைய பொறுத்தவரையிலும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழை முதல் மிக கனமழைக்கும், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், திண்டுக்கல், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், திருப்பூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்று வெப்பநிலைக்கான மாற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை: தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் கடலுக்கு செல்லக்கூடாது எனவும், வங்கக்கடலோர பகுதிகளில் இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளிலும், அரபிக்கடலோர பகுதிகளை பொறுத்தவரையிலும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.